ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் கருவேப்பிலை செடியை பாருங்கள். அதே நம்ம கொ முளைக்கலாம் வைக்கல, அதுவாக இந்த குயில் வந்து உட்காரமுல்ல, அது எச்சம் பண்ணி விட்டு அது தானாக முளைக்கிது. அதனால ரெண்டு மூணு செடி வளர்ந்துடுச்சு பாருங்கள். அது பக்கத்தில் பலா மரம் பிஞ்சு வச்சிச்சிங்க. எவ்வளோ இவ்வளோ பெருசு பிஞ்சு வச்சு கொட்டிடுச்சு. ஆசையாக இருந்தேன் காய் காய்க்கும் பழம் பழுக்கும்ண்டு, பழமும் பழுக்கல. இந்த பாருங்க, கருவேப்பிலை மரத்தை பாருங்கள், தானாக முளைஞ்சி பெருசாக வளரும். அதுமாரி தான் கொய்யா மரமும் முளைஞ்சிச்சு, அது நல்லா செத்துடுச்சு. அதான் தானாக முளைஞ்ச மரம். ஜன்னால கையை விட்டு எட்டி பிச்சுக்குவோம் குழம்புக்கு வேண்டாம். பார்த்துங்களா, சூப்பராக இருக்குல்ல. மூணு மரம் இருக்குது இங்கே, மூணு மரம் இருக்குது, அதானே ஒன்று இருக்குது, நாலு இருக்குது. நிறைய வளரும் தானாகவே. தண்ணி மட்டும் தான் நாங்கள் ஊற்றுவோம், மற்றபடி அதுவே முளைச்சிக்கும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் அடிங்க.